நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு சார். அதாவது கட்சியில இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லாதவங்களும் விலக்கி செல்லலாம். இது வந்து இலையுதிர் காலம் கிடையாது, களை எடுக்கும் காலம் அப்படின்லாம் சொல்றாரு சார். ஒரு கட்சியை வளர்த்து கட்டமைப்பை மேம்படுத்திலாம் வச்சிருந்தவர் ஏன் வந்துட்டு பிரிஞ்சு போறவங்கள அப்படி போயிட்டு இருக்காரு சார்?
சார், seeman எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறாரு? இப்ப திரள் நிதின்னு ஒண்ணு வாங்குவாங்க. இப்ப எல்லாருமே எல்லா கட்சிகளுமே ஃபண்ட் ரைசிங் பண்ணுவாங்க. அப்பதான் கட்சி நடத்த முடியும். செல்வந்தர்கள்ட்டையும் கட்சியில இருக்கிற பெரும் செல்வந்தர்கள்ட்டையும் தொழிலதிபர்கள்ட்டையும் நன்கொடை வாங்குவாங்க. இந்த சித்தாந்தம் பிடித்த மக்கள்கிட்ட நன்கொடை வாங்குவாங்க. ஒரு காலத்துல வந்து திமுக ஆரம்ப காலகட்டத்துல மீட்டிங் போடுவாங்க. அந்த மீட்டிங்ல நான் போயிருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப. மெயின் பேச்சாளர் பேச வருவார், பேசுறதுக்கு மேடைக்கு வருவார். மேடைக்கு வர்றப்ப அந்த பகுதி கழக செயலாளர் பேசுவார். மேடையில மைக்க பிடிச்சி, இப்பொழுது நமது கட்சியின் தொண்டர் துண்டேந்தி உங்கள் கூட்டத்திற்குள் வருவார், உங்களால் முடிந்த காணிக்கையை செலுத்தி கட்சியின் வளர்ச்சிக்கு உதவிடுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம், இப்பொழுது சிறப்பு பேச்சாளர் பேசுவார் அப்படின்ட்டு போவார். இந்த சிறப்பு பேச்சாளர் பேச்ச ஆரம்பிக்கிறதுக்குள்ள 4 பேர் துண்டை ஏந்திக்கிட்டு மக்கள்கிட்ட வருவாங்க. அவன் 5 காசு, 10 காசு, 25 காசு, 50 காசு, 1 ரூபா, 10 ரூபா, அவன் கையில என்ன இருக்கோ அந்த கட்சி பிடிப்பு எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அவன் காசை போடுவான். அந்த காசை எடுத்துட்டு வந்து எண்ணி அந்த சிறப்பு பேச்சாளருக்கு காசை கொடுத்து அனுப்பிட்டு, மைக் செட்டுக்காரனுக்கும் லைட்டு கட்டவனுக்கும் காசை கொடுத்து அனுப்பிட்டு வீட்டுக்கு போவாங்க. இது திமுகவிலே நடந்தது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் உண்டி குலுக்கி உண்டி குலுக்கி கட்சி நடத்தினான். எம்எல்ஏ ஆனா எம்பி ஆயிட்டா அரசாங்கம் கொடுக்குற சம்பளத்தை அந்த எம்பி எம்எல்ஏவும் கட்சி கொடுத்துடணும். கட்சி பார்த்தா அவனுக்கு ஒரு பிச்சை போடும், அந்த பிச்சையை வச்சுக்கிட்டு அவன் வாழ்ந்துக்கணும். அப்படி அவன் கட்சி நடத்தினான். அப்ப நிதின்னு ஒண்ணு திரட்டுறது வந்து நியாயமான ஒரு விஷயம். ஆனால் அந்த நிதியை seeman எதற்கு திரட்டுறாருன்னா, திரள் நிதி என்கின்ற பெயரில் தான் சுகபோகமாக வாழும், தனக்கு வாழ்பிடித்து சொல்லக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் போன்ற இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய, தனக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த திரள்நிதி மூலமா வாய்ப்பளிக்க வேண்டும், வசதிகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். தான் ஒரு 10 15 லட்ச ரூபா கார்ல, 20 லட்ச ரூபா கார்ல, 40 லட்ச ரூபா கார்ல தான் பவனி போக வேண்டும். தன் மகனை ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல 5 லாங்குவேஜ் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியில் சேர்க்க வேண்டும். தன் மனைவியை வந்து சுகபோகமாக வாழ வைக்க வேண்டும். அதற்கு உழைக்காம சம்பாதிக்கணும். அதற்கான ஒரே வழிதான் கட்சி அரசியல். அந்த அரசியலுக்கு வந்து நாம் தமிழர் என்கின்ற பெயரை பயன்படுத்தி மக்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு, இளைஞர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு ஒரு அரசியல் செய்து ஒரு 8% வாக்கை நான் பெற்றுவிட்டேன், எனக்கு நிதி கொடுங்க, நிதி கொடுங்க, எனக்கு பிரபாகரன் தலைவர், எனக்கு பிரபாகரன் தலைவர் ஈழத்தமிழர்களின் பிச்சை எடுத்து நிதியை வாங்கி தான் சுகபோகமாக வாழணும். நான் நண்பாட்ட கேண்டிடேட் வெற்றி பெறக்கூடாது என்ற ஒற்றை இழக்கத்தில் ஒரு வேட்பாளர் நிறுத்தக்கூடியவர் தான் seeman. எங்கேயாச்சும் இத்தனை எலெக்ஷன் நின்று இருக்காரு, இத்தனை எலெக்ஷன்ல எங்கேயாச்சும் ஒரே வேட்பாளர் திரும்ப திரும்ப ஒரு தொகுதியில நின்னதா வரலாறு உண்டா seeman கட்சியில?
அன்னைக்கு யாரு காசு தரணும் அவன் வேட்பாளர். இப்படிப்பட்ட வேட்பாளர்களை நிறுத்தி அந்த வேட்பாளர்களின் தனித்தன்மையை போக்காம, ஒரு கட்சின்னா ஒரு ஒன்றியம் இருக்கும், ஒரு நகரம் இருக்கும், ஒரு அங்க கட்சியில சிறப்பா செயல்படக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, அந்த மாவட்டத்தை ஃபுல்லா அறிந்த ஒரு நபர் இருப்பான், அவனுக்கு சீட்டு கொடுத்தா மக்களுக்கு எளிய முறையில் அறிமுகமாகும், அவனுக்கு சீட்டு கொடுத்தா அவனை ப்ரொமோட் பண்ணணும். இந்த நோக்கமெல்லாம் கிடையவே கிடையாது seeman. நாளைக்கு சாட்டை துரைமுருகன் கட்சியை விட்டு போறான்னு சொன்னாலும் சரி, இடும்பவனம் கார்த்தி கட்சியை விட்டு போறான்னு சொன்னாலும் சரி, காளியாம்பாள் கட்சியை விட்டு போறான்னு சொன்னாலும் சரி, எதை பத்தி seeman கவலைப்பட மாட்டாரு. அவருக்கு உறுப்பினர் எவ்வளவு இருப்பாங்க? ஒரு 8 லட்சம் பேர் இருப்பாங்க, ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க. நாம் தமிழர் ஓட்டு 35 லட்சம் ஆயிட்டார்ல, அந்த 35 லட்சம் ஓட்டு போட மக்கள் தான் முக்கியம். கட்சியில தனக்கு 2ஆம் இடம் 3ஆம் இடம் எவனும் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர். நாம் தமிழர் ஆரம்பிச்சிருச்சு சார், கிட்டத்தட்ட 10-12 வருஷம் தேர்தல் காலத்துல நிக்கிறாங்க சார். என்னைக்காச்சும் ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டியிருக்கா? திமுக பேருக்காகனாச்சும் ஒரு செயற்குழு கூட்டி ஒரு பொதுக்குழு கூட்டி செயற்குழு பொதுக்குழு கூடி முடிவெடுக்கணும் எதையாச்சும் அல்ல ஒரு அல்ல அது அவுத்து விட்டு திரும்ப செயற்குழு பொதுக்குழு கருணாநிதி என்ன சொல்றாரு, ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அதுதான் முடிவு. அப்படின்னாச்சும் ஒரு செயற்குழு பொதுக்குழு அங்க கூடுது. seeman கட்சியில என்னைக்காச்சும் செயற்குழு பொதுக்குழு கூடியிருக்கா? இல்ல செயற்குழு பொதுக்குழுன்னு ஒண்ணு இருக்கா? இப்ப இவரு ஈவே ராமசாமியை பத்தி கட்சி கட்சி ஊத்திட்டு இருந்தப்ப அவர் கட்சியில இருந்த துணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறவரு இது தப்பு, நான் கட்சியை விட்டு வெளியே போறேன்னு போயிட்டாரு. இந்த காளியாம்பலம் அது எப்ப வேணாலும் கட்சியை விட்டு ஓடுற கண்டிஷன் அது இருக்கு. எவன் போனாலும் எனக்கு கவலை இல்லைன்னு இருக்காரு. இவருக்கு எவன் போனாலும் இவருக்கு கவலை இருக்காது. ஏன்னா இவர் வெற்றி பெறுவதற்காக இவருக்கு ஆட்சி நடத்தவில்லை, அரசியலுக்கு வரவில்லை, இவருக்கு சினிமாவில வாய்ப்பு கிடைக்கல, டைரக்ஷன் செய்யக்கூடிய வாய்ப்பு இவருக்கு இல்ல, இனிமேல் சினிமாவில உழைச்சி சம்பாதிக்க முடியாது, நம்ம இளமையை தொலைச்சிட்டோம், இதுக்கு மேல நம்ம போய் சினிமாவில குப்பை கொட்ட முடியாது, இதற்கு ஒரே வழி நமக்கு தெரிஞ்சது ஒரு விஷயம்னா, அதாவது எங்களுக்கு நடிப்பு பயிற்சியில வந்து தேட்டர் குரூப்ல எங்களுக்கு சொல்லித்தரப்பன்னு சொல்லுவாங்க, ஓ மைனஸ் என்னன்னு கண்டுபிடி, ஓ பிளஸ் என்னன்னு கண்டுபிடி, ஓ மைனஸ் என்ன பிளஸ் என்னன்னு நீ கண்டுபிடிச்சாதான் நல்ல நடிகனாக முடியும். அப்போ மைனஸ் எதுவோ நினைக்கிறியோ அதை கம்மியாக்கு, ஓ பிளஸ் எதை நினைக்கிறியோ அதை ப்ரொமோட் பண்ணு, அப்ப நீ நல்ல நடிகனாவன்னு எங்களுக்கு பயிற்சி கொடுப்பாரு எங்க மாஸ்டர். seeman அதை கண்டுபிடிச்சார். தனக்குள்ள மைனஸ் என்ன, தனக்குள்ள பிளஸ் என்ன, தனக்குள்ள மைனஸ் சினிமாவில இனி குப்பை கொட்ட முடியாதுங்கிறது தனக்கான மைனஸ், தனக்கான பிளஸ் என்ன, நமக்கு நன்றாக பேச வருகிறது, மொழியை சரளமாக கையாள முடிகிறது. சரி, இதை வைத்து நம்ம ஒரு பொழப்ப நடத்துவோம்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதுதான் நாம் தமிழர். அதற்கு அவர் பேச்சு மயக்கத்துல மயங்கி செல்லக்கூடிய இளைஞர்கள் 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் அவர்களை ஃபாலோ செஞ்சுட்டு 5வது ஆண்டு முடியிறப்ப சீ சீ இது கேடுகட்ட ஜென்மம்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடுறவனை பத்தி எனக்கு கவலைன்னு இவர் சொல்றாரு. ஓடுற ஒவ்வொருத்தரும் பகுத்தறிவோடு சிந்திச்சு சுய சிந்தனையோடு சிந்திச்சு seeman ஒரு அரசியல் சக்தி அல்ல, seeman ஒரு அரசியல் சாக்கடை என்பதை புரிந்து கொண்டு வெளியே போறாங்க.
அதனால இவர் கவலைப்பட மாட்டார். இவருக்கு தேவை திரள் நிதி. இவர் குடும்பம் குட்டி புள்ள குட்டியோட சுகபோகமாக சந்தோஷமா ஒரு 15,000 ரூபாய்க்கு நாய் வளர்க்கிறார். 2 நாய், எல்லாம் வெளிநாட்டு நாய். ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு கார் வச்சிருக்காரு. ஒரு பெரிய பங்களா வச்சிருக்காரு. எங்க இருந்து வந்துச்சு? நீ எத்தனை படத்தை டைரக்ட் பண்ண? எத்தனை படத்துல நீ என்ன சம்பாரிச்ச? என்ன சம்பாரிச்ச? உனக்கேது இவ்வளவு பெரிய பங்களா, உனக்கேது 40 லட்சம் ரூபாய்க்கு காரு, எங்க இருந்து கிடைச்சது உனக்கு? எல்லாம் திரள்நிதி. பிரபாகரன் என்கின்ற ஒரு பிம்பத்தை பயன்படுத்தி ஈழத்தமிழர்களை ஏமாற்றி இவர் சம்பாதிச்ச பணம். இந்த மக்களும் இளைஞர்களும் சீமானின் பேச்சை கேட்டு வீணாகாமல், எப்படி ஒரு காலகட்டத்தில் திராவிட இயக்கங்கள் மேடைதோறும் எதுகை மோனையிடம் முழங்கி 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 அந்த எதுகை மோனை பேச்சை ரசிச்சு ரசிச்சு மக்கள் அடிபணிந்து போனார்களோ, எப்படி இந்த தமிழகத்தை மீட்க முடியாமல் தெள்ளி தவிக்கிறோமோ, அதே போன்ற நிலையை ஏற்படுத்துவதற்காக seeman பெருமுயற்சி செய்கிறார். சீமானை நம்பியிருக்கும் இளைஞர்களே, இளைஞர் பட்டாளமே, நீங்கள் சீமானை சாக்கடையாக பாருங்கள், அரசியல் சக்தியாக பார்க்காதீங்கள். seeman என்கின்ற அரசியல் சக்தியை இங்கு முளைவிடக் கூடாது, அவருக்கு ஓட்டு போடுவது பாவம் என்ற முடிவுக்கு வாருங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கிறேன் சார்.